வெளிவரும் புயலின் கோர தாண்டவத்தின் வெளிவராத பக்கங்கள் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சுனாமியிலும் பார்க்க அதிக பாதிப்புகள் புயல் கடந்தாலும் இலங்கைக்கு காத்திருக்கும் பெரும் ஆபத்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள உயிரிழப்புகள் தமிழர் பகுதியை பதற்றமாக்கும் இரண்டுமடு குளத்தின் நீர்வரத்து வரலாற்றில் எப்போதும் பதிவாகாத வான்கட்டு வெட்டிவிடும் சம்பவம் பதிவு கீழ் நில மக்களுக்கு அவசர செய்தி பெரும் அழிவுகளுக்கு மத்தியில் நாட்டில் நடக்கும் வினோத சம்பவம் பார்க்க படையெடுக்கும் மக்கள் வளமைக்கு திரும்பியது யாழ் கொழும்பு பயணங்கள் வெள்ளம் மற்றும் மண் சரிவால் நாடு முழுவதும் போக்குவரத்து முடக்கம் தீவிரம் பல ஊர்களுடன் எந்த தொடர்பும் இல்லை என்றும் தகவல் தரை தொடர்புகளை இழந்த முல்லைத்தீவின் முக்கிய கிராமம் இரவிரவாக மீட்பு பணிகள் பலர் காணாமல் போயுள்ளதாக தகவல் நீரில் அடித்து செல்லப்பட்ட கணவன் உடல் கிடைக்காததால் கண்ணீரில் தவிக்கும் மனைவி பிள்ளைகள் மலையகத்தை அளவைக்கும் மற்றொரு சோக சம்பவம் பதிவு ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு கிராமமே மாயம் மலையகத்தில் தொடரும் சோகம் சொந்தங்களை தேடித் திரியும் உறவினர்கள் சிறைக்குழு தலைக்கு மேல் வெள்ளம் துப்பாக்கியுடன் வெளியேற்றப்பட்ட பல பாரிய குற்றவாளிகள் வெளியானது காணொளி மூன்று நாட்களாக உறக்கமின்றி ஓடி தெரியும் ஜனாதிபதி அனுர எடுக்கக்கூடிய அத்தனை அவசர முடிவுகளையும் கொண்டுள்ளதாகவும் தகவல் இன்று வெளியிட்டுள்ள மக்கள் சில மணி நேரங்களில் பல ஆயிரம் மொபிட்டல் சிம் கார்டு விற்பனை ஆபத்தில் உதவாத வலையமைப்பு சிம்களை தூக்கி எறிந்து மதுரடி பலாலி போலீஸ் நிலையத்துக்குள் புகுந்த வெள்ள நீர் போலீசாரை காப்பாற்ற மக்கள் சென்ற சம்பவம் பதிவு இலங்கையை உலுக்கிய கோர அர்த்தம் உயிரிழப்பு நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாக அதிகரிப்பு மண்ணை தோண்ட தோண்ட வெளிவரும் உறவுகள் கட்டுக்கரை குளத்தின் வான் பகுதி உடையும் அபாயம் மன்னார் மக்களுக்கு பேரடி செய்தி மண்ணுக்குள் புதைந்த சோதனை சாவடி சிக்குண்ட ராணுவ வீரர்கள் உயிருடன் மீட்பு நேற்று நடந்த பரபரப்பு சம்பவம் மீட்கச் சென்றவர்களே மாட்டிக்கொண்ட பரிதாபம் வெள்ளத்தின் பின் மக்களுக்கு ஏற்பட போகும் ஆபத்து சற்று முன்னர் வெளியான முக்கிய அறிவிப்பு கிண்ணியாவில் நீரில் மூழ்கிய இரு பாலங்கள் இரு கிராமங்களுக்கான தரைவழி பாதையும் முடக்கம் அம்பாறையின் சில பகுதிகளுக்கு மின்சாரம் கிடைக்க இன்னும் மூன்று நாட்களாகும் சற்று முன் வெளியானது தகவல் மன்னாரில் ஊரொன்றில் இருந்து மக்கள் வெளியேற பணிப்பு உடைப்பு அபாயத்தில் கட்டுக்கரை குளம் கடந்த சில நாட்களாக கோர தாண்டவமாடி இலங்கையின் காரநிலை வரலாற்றில் முன்னப்போதும் இல்லாத அளவுக்கு மிக அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்திய டிட்பா புயல் தற்பொழுது இலங்கையை விட்டு முழுமையாக வெளியேறி தமிழ்நாட்டின் காரைக்காலுக்கு மேற்கே நிலை கொண்டுள்ளது இன்னும் ஒருநாள் டிட்பா இலங்கையில் நிலைத்திருந்தால் மாபெரும் பேரழிவுகள் இலங்கையில் நிகழ்ந்திருக்கும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மிகப்பெரும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார் இன்றும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட நாட்டின் சில பகுதிகளுக்கு மிதமானது முதல் சற்று கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது ஒரு சில இடங்களில் அவ்வப்போது காற்று சற்று வேகமாக வீசக்கூடும் புயல் எம்மை விட்டு முழுமையாக நீங்கியிருந்தாலும் ஏற்கனவே கிடைத்த மழையின் காரணமாக இன்னும் மூன்று நாட்களுக்கு ஆறுகளுக்கும் குளங்களுக்கும் நீர்வரத்து இருக்கும் குறிப்பாக முல்லைத்தீவு கிளிநொச்சி மற்றும் பவுனியாவுக்கு நீர்வரத்து நாளை முதல் குறைவடையும் ஆனால் மல்லாருக்கான நீர்வரத்து எதிர்வர மூன்றாம் தேதி மட்டும் இருக்கும் எனவே குளங்களின் வான்பாயும் பகுதிகளை அண்மித்த மற்றும் ஆற்றங்கரை ஓரங்களில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் தொடர்ந்து அவதானமாக இருப்பது அவசியமாகும் வடக்கு மேற்கு மற்றும் கிழக்கு பகுதி கடல்கள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் ஆனாலும் இந்த புயலுடன் தொடர்புடைய வானிலை சார்ந்து இனி அச்சப்பட எதுவும் இல்லை இந்த நிர்வாகிகளின் நகர்வில் பல தடவைகள் எனக்கு அதிக அச்சம் இருந்தது ஏனெனில் அதன் நகர்வு அத்தகையது கடந்த இருபத்தி நான்காம் தேதி தீவிர தாழ்முக்கமாக அதன் நகர்வு வேகம் மணிக்கு ஒன்பது கிலோமீட்டராக இருந்தது பின்னர் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய பின் மணிக்கு பதினொரு கிலோமீட்டராக இருந்தது பின்னர் புயலாக மாறியபோது சிறிது நேரம் மணிக்கு பதினான்காக இருந்தது பின்னர் மத்திய மலைநாட்டின் செல்வாக்கின் காரணமாக மணிக்கு ஒன்பது கிலோமீட்டராக குறைவடைந்தது பின்னர் மணிக்கு நான்காக குறைந்தது உண்மையில் இந்த நேரத்தில் மிகப்பெரும் அச்சநிலை இருந்தது ஏனெனில் ஒரு புயலின் நகர்வு வேகம் குறைந்தால் அது நிலைத்து நின்று பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் ஆனால் அது மத்திய மலைநாட்டின் செல்வாக்கிலிருந்து விடுபட்டு புலனரவைக்கு வந்த பின்னர் மீண்டும் வேகமெடுத்து மணிக்கு பதினான்கு கிலோமீட்டர் நகர்ந்தது பின்னர் மீண்டும் திருகோணமலைக்கு வந்து மீளவும் வேகம் குறைவடைந்து மணிக்கு எட்டு கிலோமீட்டராக குறைவடைந்தது மீண்டும் ஒரு அச்சநிலை ஏனெனில் ஏற்கனவே வவுனியா முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கு கனமழை கிடைத்துக் கொண்டிருந்தது ஆனால் மீளவும் வேகமெடுத்து மணிக்கு பனிரெண்டு கிலோமீட்டர் என்ற வேகத்தில் கடலுக்குள் சென்றது இந்த டிட்பா புயலின் இரண்டு விடயங்களுக்கு இலங்கையின் மத்திய மலைநாடு காரணமாயிருந்தது புயலின் நகர்வு வேகத்தையும் மைய சுழற்சியின் வேகத்தையும் கட்டுப்படுத்தியது மிக கனமழை பொழியவும் காரணமாக இருந்தது எவ்வாறாயினும் இந்த டிட்பா புயல் இன்னும் ஒரு நாள் இலங்கையில் நிலைத்திருந்தால் இலங்கையின் நிலைமை மிக மிக கவலைக்காரமாக மாறியிருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார் இலங்கையின் நவீன வரலாற்றில் நிகழ்ந்த மிகப்பெரிய காரநிலை சார் இயற்கை அனத்தம் இதுவாகும் இது இலங்கையில் அதிக உயிரிழப்புகளை ஏற்படுத்திய இரண்டாவது இயற்கை அனத்தமாக பதிவாகியுள்ளது முதலாவது இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி அர்த்தம் ஆனால் பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்திய இயற்கை அர்த்தங்களில் இதுவே முதன்முறையாகும் ஏனெனில் சுனாமியினுடைய பொருளாதார பாதிப்புகள் கரையோரம் சார்ந்து மட்டுமே இருந்தது ஆனால் டிட்பா புயல் நாடு முழுவதும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது இன்னும் சில நாட்களில் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை வரும்போது அதை உணர்ந்து கொள்ளலாம் உயிரிழப்புகள் கூட நாம் நினைப்பதை விட மிக அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இதனால் பதிமூன்று உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன ஆனால் பில்லியன் கணக்கான பொருளாதார இழப்புகள் ஏற்பட்டுள்ளன லட்சக்கணக்கான வயல் நிலங்கள் தோட்டங்கள் அழிந்துள்ளன ஆயிரக்கணக்கான வீடுகள் சேதமாகியுள்ளன லட்சக்கணக்கான கால்நடைகளின் நிலை என்னவென்று தெரியவில்லை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இருநூறுக்கும் மேற்பட்ட குளங்கள் முழுமையாக புனரமைக்க வேண்டும் வீதிகள் பாலங்கள் புகையப் பாதைகள் பொது நிறுவனங்கள் சேதமடைந்துள்ளன அனர்த்தத்துக்கு பின்னரான நிலைமையிலுள்ள நாம் மிகவும் அவதானமாகவும் பொறுப்புடனும் நடந்து கொள்ள வேண்டும் திட்டமிட்ட வினைத்திறனான அனர்த்த மீட்பு செயற்பாடுகள் தொடர்பில் அவசியம் கவனம் செலுத்த வேண்டும் குறுங்கால அனர்த்த மீட்பு செயற்பாடுகளும் நீண்டகால அனர்த்த மீட்பு செயற்பாடுகளும் ஒன்றுடன் ஒன்று இணைந்த வகையில் அமையப்பெற வேண்டும் என மிகப்பெரும் அனர்த்தத்தில் இருந்து இளைஞர்கள் அனைவரும் மீண்டெழ வேண்டும் என்றும் பேராசிரியர் பிரதீபராஜா தெரிவித்துள்ளார் வடக்கு மாகாணத்துக்கு இரணைமடு குளத்தின் நீர்வரத்து பெரும் பதற்ற நிலையை ஏற்படுத்தியுள்ளது இதுவரை நீர்வரத்து குறைந்ததாக தெரியவரவில்லை பாயும் இடத்தில் ஒரு பக்கம் உடைப்படுத்த நிலையில் மண்மூட்டைகள் அடுக்கி ஓரளவு கட்டுப்படுத்தியுள்ளனர் ஆனாலும் தண்ணீர் வரத்து இன்னும் கூடினால் மேலும் உடைப்படுக்கும் சாத்தியம் உள்ளதாக கூறப்படுகிறது அதேநேரம் இரணிமடு குளத்தின் வால்கட்டு பகுதியாக உள்ள வட்டக்கச்சி பக்கம் நீரை வெளியேற்ற ஏற்கனவே கட்டின் ஒரு பகுதியில் விடப்பட்டுள்ளது இதனால் மாயமனூர் உள்ளிட்ட குளங்கள் உடைப்பெடுக்கும் அபாயத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது நாடு முழுவதிலும் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையின் அழிவுகள் கற்பனை கட்டாமல் உயர்ந்து வரும் நிலையில் மலேயத்தின் ஒரு பகுதியில் விசித்திர சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது ஐரோப்பிய நாடுகளைப் போல சில பகுதிகளில் பனிப்பொழிவு பதிவாகியுள்ளது பன்பில மாவுசா தோட்டத்தில் குறித்த சம்பவம் இடம்பெற்று அது தொடர்பிலான காணொளி வைரலாக பரவி வருகிறது சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் நாடு முழுவதும் பல வீதிகள் மற்றும் பாலங்களுக்கு கடுமையான சேதம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் பிமல் கண்டபி தெரிவித்துள்ளார் அதன்படி பிரதான வீதிகள் உள்ளிட்ட நாடு முழுவதும் இருநூற்றாறு வீதிகள் தடைப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் பத்து பாலங்களுக்கும் அதிகமாக சேதம் ஏற்படுத்தப்பட்டுள்ள நிலையில் நுவரலியா மற்றும் அனுராதபுரம் நகரங்களுக்கான அனைத்து நுழைவு மற்றும் வெளியேற்ற வீதிகளும் தற்போது தடைப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார் முல்லைத்தீவு பரந்தன் பிரதான வீதியில் கண்டாவளை தொடக்கம் புளியம்பொக்கணை சந்திவரையான பகுதி அன்னளவாக ஒன்று தசம் ஆறடி உயரத்துக்கு வெள்ளநீர் ஆபத்தாக பாய்வதால் மறு அறிவித்தல் வரை போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டுள்ளது ஏனையின் வீதி நொச்சி மோட்டை வீதியுடனான பயணங்கள் வளமைக்கு திரும்பியுள்ளன பவுனியாமிருந்து யாழ்ப்பாணம் வரை பேருந்து பயணம் இடம்பெறுகிறது குளிரூட்டப்பட்ட பேருந்துகள் கொழும்புக்கான பயணத்தை ஆரம்பித்துள்ளன முல்லித்தீவின் எல்லை கிராமமான சிராட்டுக்குளம் கிராம அலுவலர் பிரிவு பரங்கியாற்று நீரால் முற்றமுழுதாக மூழ்கிய நிலையில் எவ்வித தரை தொடர்பு ஒன்று நீரால் சூழப்பட்டு நிற்கதிகார நிலையில் இருந்த பொதுமக்கள் அன்னளவாக அறுபதற்கும் அதிகமான குடும்பங்கள் இலங்கை கடற்படை அதேபோன்று இராணுவ மற்றும் கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் பொதுமக்கள் மக்களின் பிரதிநிதிகள் இணைந்து எட்டு கிலோமீட்டர் வரை படகு மூலம் மேற்கொண்ட மீட்பு நடவடிக்கையின் மூலம் வெளியேற்றப்பட்டுள்ளனர் இதுவரை மீட்கப்பட்டவர்கள் நட்டாங்கண்டல் ஆதக பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளதோடு அவர்களுக்குரிய அவசர உணவு முருகனாலை அடியவர்கள் செய்து வருகின்றனர் நீரில் அடித்து செல்லப்பட்ட கணவனின் உடல் இன்னும் கண்டுபிடிக்கப்படாததால் குறித்த வீடியோவை காட்டி அழுது புலம்பும் பெண்ணின் வீடியோ வழியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது அந்த இந்த வரக்குள்ளதான் எல்லாம் முடிஞ்சதே போலதான் பண்ண சொன்னாங்க ஊறாக்கள்லாம் தேடி எல்லாமே முடிஞ்சது போலதான் பஞ்சேன் என்கிட்ட சொன்னாங்க உங்களோட அம்மா வேலைக்கு போனவாவோ கூட்டிட்டு வர போனவரு கண்டி மாத்தலை வீதியிலுள்ள அலவதுக்கொடையின் ரபுக்கள பிரதேசத்தில் நேற்று அதிகாலை ஒரு மணிக்கு பாரிய நிலச்சரிவு ஒன்று ஏற்பட்டது ஆங்குப்புற அலவத்துக்கொடை வீதியில் ஏற்பட்ட இந்த அனர்த்தத்தால் கிராமத்தின் பெரும்பகுதி பாதிக்கப்பட்டுள்ளது சுமார் ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு கிராமமே மண் சரிவுக்குள் அகப்பட்டு காணாமல் போயுள்ளது இருவரை இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்த பத்து பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன பலர் சரிவுகளுக்குள் அகப்பட்டு காணாமல் போயுள்ளதாக தெரிய வந்துள்ளதோடு இருவரை அந்த அனர்த்தத்தில் உயிரிழந்த பத்து பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன திட்பா புயலை தொடர்ந்து கனமழை காரணமாக பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது அனுராதபுரத்தில் ஏற்பட்ட மழை வெள்ளம் காரணமாக சிறைச்சாலைக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது இதன் காரணமாக அந்த சிறைக்குள் அடைக்கப்பட்ட கைதிகள் பாதுகாப்புடன் வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டுள்ளனர் காவல்துறை அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது கைதிகள் மார்பளவு நீரில் நடந்து சென்று படகேறும் காணொலி வழியாகியுள்ளது இதனிடையே நாட்டில் ஏற்பட்ட தற்போதைய பேரிடர் சூழ்நிலை காரணமாக தங்கள் பணியிடங்களை அடைய முடியாத சிறை அதிகாரிகள் உடனடியாக அருகிலுள்ள சிறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் சிறைச்சாலை ஆணையாளர் ஜெனரல் அறிவுறுத்தியுள்ளார் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் அனைத்து தரப்பினருடனும் சிறந்த ஒருங்கிணைப்புடன் செயற்படுவதனூடாக அந்த நன்மைகளை மக்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாகவும் செயற்திறனுடனும் வழங்க முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக்க சுட்டிக்காட்டினார் நேற்றைய தினம் இரவு முப்படை பாதுகாப்பு தலைமையத்தில் அரசு சார்பற்ற அமைப்புகளின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார் இந்த கடினமான சூழ்நிலையில் மக்களுக்காக முன்வந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்த ஜனாதிபதி தேசிய வேலைத்திட்டத்தின் மூலம் நான்கு ஒருங்கிணைக்கப்பட்ட பணியாற்றி மனச்சாட்சிப்படி எதிர்பார்க்கப்படும் இலக்குகளை அடைய அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்றும் கேட்டுக் கொண்டார் மேலும் எவ்வித பாகுபாடும் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் தேவையான வசதிகளை வழங்கி அவர்களின் நோய்களுக்கு மதிப்பு கொடுத்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக இங்கு சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி இந்த கடினமான நிலைமை நாட்டில் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தினை ஏற்படுத்துவதற்கான வேலை ஒரு முன்னுதாரணமாக அமையும் என்றும் தெரிவித்துள்ளார் பாதிக்கப்பட்டவர் மீட்பு நடவடிக்கைகளை அரசாங்கத்தின் முப்படைகளின் ஆதரவுடன் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும் இடம்பெயர்ந்தோருக்கு தேவையான வசதிகளை வழங்குதல் மீண்டும் இயல்பு வாழ்வை மீட்டெடுத்தல் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தல் ஆகியவை அனைவரின் ஆதரவுடன் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அனைவருக்கும் இடையே சிறந்த ஒருங்கிணைப்பு பேணி ஒரு தேசிய வேலைத்திட்டத்தின் மூலம் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துச் செல்ல எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமாரதி திசாநாயக்க தெரிவித்துள்ளார் நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் டயலாக் ஏர்டெல் தொலைபேசி பாவனையாளர்களுக்கு அதற்குரிய வலையமைப்பு தகவல் பரிமாற்றத்திற்கான நெட்வொர்க் கிடைக்காத காரணத்தால் மக்கள் பெரும் சிரமங்களுக்கு உள்ளாகியிருந்தனர் எனினும் மொபைல் கட்சிகளுக்கு நெட்வொர்க் கிடைத்த நிலையில் யாழில் சில மணி நேரம் பல ஆயிரம் மொபிடல் சிம் விற்பனையானதாக தெரிவிக்கப்படுகிறது கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழையால் நெட்வொர்க் சரியாக கிடைக்கவில்லை மொபல் சிம்களுக்கு யாழில் என்று மக்கள் போட்டி போட்டு சிம் கார்டுகளை வாங்கியதால் சில மணி நேரம் பல ஆயிரம் சிம் விற்பனையானதாக தெரிவிக்கப்படுகிறது நாட்டில் நிலவி வருகின்ற சீரற்ற காலநிலையால் பாதுகாப்பு படைகளின் முகாம் மற்றும் அலுவலகங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன அந்த வகையில் யாழ்ப்பாணம் பலாலி போலீஸ் நிலையத்துக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் போலீசார் பல்வேறு சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றனர் வெள்ள நீரை அகற்ற முடியாத நிலை காணப்படுவதோடு தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதால் போலீசாரின் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன யாழ் பலாரி பகுதியில் அதிக இடத்தில் வெள்ள நீர் தேங்கி காணப்படுவதால் அந்த பகுதியில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது சீரற்ற வானொலி காரணமாக இதுவரை ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது அத்துடன் இருநூற்று மூன்று பேர் இதுவரை காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது நேற்றிரவு எட்டு மணிக்கு இந்த நிலையம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன அதன்படி இருபத்தைந்து மாவட்டங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து ஐநூற்று மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த எட்டு லட்சத்து முப்பத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் அதே நேரம் முப்பத்தி நான்காயிரத்து நூற்று பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ரெண்டு பேர் தற்பொழுது தொள்ளாயிரத்து பத்தொன்பது பாதுகாப்பான இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் மன்னார் கட்டுக்கரை குளத்துக்கான நீர்வரத்து சடுதியாக அதிகரித்துள்ளதால் குளத்தின் வான் பகுதி சேதமடையும் அபாயம் காணப்படுவதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமித்துவ நிலையம் தெரிவிக்கின்றது நீர்ப்பாசன திணைக்களம் வழங்கிய தகவலுக்கு அமைய இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது இதன் காரணமாக பரப்பு கடந்த மற்றும் அடம்ப நாயக பிரதேசங்களின் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் பாதுகாப்பு கருதி உடனடியாக பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்லுமாறும் அனர்த்த முகாமித்துவ நிலையம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது நோர்த்தன் பிரிட்ஜ் பகுதியில் பெய்து வரும் இடைவிடாத கனமழை காரணமாக விமர் சுரேந்திர அணைக்கட்டு அருகே உள்ள ராணுவ சோதனைச் சாவடிக்கு முன்பாக ஏற்பட்ட மண் சிக்கிய ஐந்து ராணுவ வீரர்களும் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர் இவர்களை லக்ஷவான ராணுவ முகாவின் மீட்புக் குழுவினர் மீட்டு டிகோயா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாக நோட்டன் பிரிட்ஜ் போலீசார் தெரிவித்தனர் நேற்று நோட்டன் பிரிட்ஜ் கிணியத்தின பிரதான வீதியில் ஏற்பட்ட மண்மேடு சரிவின் காரணமாக சோதனை சாவடி முழுமையாக மண்ணுக்குள் புதைந்துள்ளது அப்போது பத்தொன்பதாவது இலங்கை தேசிய படையைச் சேர்ந்த சார்ஜென்ட் மேயர் ஒருவரை உள்ளடக்கிய ஐந்து வீரர்கள் சோதனை சாவடி நிலையத்தில் வழக்கம் போல பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தனர் சரிவு ஏற்பட்டதை முதலில் கவனித்த நோட்டன் பிரிட்ஜ் போலீசார் உடனடியாக லக்ஷபால ராணுவ முகாவின் கட்டளை அதிகாரியை தொடர்பு கொண்டது தகவல் கிடைத்ததை தொடர்ந்து கட்டளை அதிகாரி உடனடியாக மீட்பு குழுவுடன் சம்பவ இடத்துக்கு விரைந்தார் பின்னர் நோட்டன் பிரிட்ஜ் போலீஸ் அதிகாரிகளுடன் இணைந்து மண்ணுக்குள் சிக்கியிருந்த வீரர்கள் பாதுகாப்புடன் மீட்கப்பட்டனர் மீட்கப்பட்ட ஐந்து பேரும் உடனடியாக டிகோயா மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன தற்போது பெய்த கனமழை காரணமாக பல்வேறு சிக்கலான நிலைகள் உருவாகியுள்ளன குறிப்பாக தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவிக்கின்றார் மழைநீர் பல்வேறு வாழ்விடங்களில் புகுந்ததன் காரணமாக லெப்டோபைசினஸ் என்று அழைக்கப்படும் நோய் உள்ளதாக தெரிவித்துள்ளார் மேலும் தோல் வியாதிகள் சுவாச தொற்றுக்கள் வயிற்றோட்டம் போன்ற நோய்கள் ஏற்படக்கூடும் இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில் அசுத்தமான நீரில் நடைபயணம் செய்த பின்னர் அல்லது அந்த பகுதிகளில் சென்று வந்தால் சவர்காரம் பயன்படுத்தி கைகால் உள்ளிட்ட உடற்பகுதிகளை நன்றாக கழுவ வேண்டும் என்றும் தெரிவித்தார் சுத்தமான குடிநீரை பருக வேண்டும் கொதிக்க வைத்த நீரை பருகுவது சிறந்தது என்றும் தெரிவித்தார் வாழ்விடங்களை எப்போதும் தூய்மையாகப் பேண வேண்டும் சுகாதாரமற்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும் உடல் நலத்தில் கவனம் செலுத்தி நோய்கள் ஏற்படும் அபாயத்தை குறைக்க வேண்டியது அவசியமாகும் வைத்திய சிகிச்சை தேவைப்படும் போது தாமதமின்றி வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டும் என்று வைத்திய நிபுணர் கலாநிதி சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார் சீரற்ற காலநிலையின் தாக்கத்தின் காரணமாக கிண்ணியா குட்டிக்கராச்சி பாலம் குறிஞ்சாங்கணி பாலத்தின் மேலாக நேற்றிரவு முதல் வெள்ள நீர் பாயத் தொடங்கி நீர் பரவுகிறது இதனால் தரைவழி போக்குவரத்து தடைப்பட்டுள்ள நிலையில் அத்தியாவசிய தேவை கருதி கிண்ணியா தம்பலகாமம் பிரதான வீதியின் குட்டிகராச்சி பாலமூடாக நகர நகரசபையின் ஏற்பாட்டில் உளவு இயந்திரம் மூலமான போக்குவரத்து இடம்பெற்று வந்த போதும் நீர்மட்டம் அதிகரித்ததால் தடைப்படக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது அத்தியாவசிய தேவை ஏற்பட்டால் படகு சேவை இடம்பெறும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது குறித்த கரையோரங்களை அண்டிய பகுதிகளின் தாழ்நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன இது தொடர்பில் நகர நகரசபையின் தவிசாளர் எம் எம் மகுதி கருத்து தெரிவிக்கையில் மகாவலி கங்கை வழியாக நீரின் அளவு வெளியேற்றம் காரணமாக கண்டல்காடு தீனேரி பகுதியாக வரும் தற்போது நீர் குட்டி பாலத்தை நோக்கி வருவதால் நீர் பரவி வருகிறது எனவே பொதுமக்கள் தேவையற்ற விதத்தில் பயணம் செய்ய முயற்சிப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுவதாக அவர் இதன்போது தெரிவித்துள்ளார் நூறு அடி உயரமான மின்பட கோபுரம் முழுமையாக நிர்மூலமாகியுள்ளது தற்காலிகமாக ஏற்பாடுகளை மேற்கொண்டு இணைப்பை வழங்க தீவிர முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன இருந்தபோதும் குறித்த இடத்தை அடைவதிலும் நிர்மாண வேலைகளை மேற்கொள்வதிலும் சவால்கள் காணப்படுவதாக அம்பாறை கரைகோர பிரதேசங்களுக்கு மின்சாரம் கிடைக்க இன்னும் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் செல்லும் என்றும் சோகமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது மன்னார் கட்டுக்கரை குளத்தின் வான் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுவதோடு வான்பகுதி பாதிப்படையும் ஆபத்துள்ளதாக மன்னார் மாவட்ட அனத்த முகாமித்துவ நிலையம் தெரிவித்துள்ளது அதற்கமைவாக பரப்பு கடந்தான் அடம்பன் தாழ்வு பகுதிகளில் வசித்து வரும் மக்கள் இது தொடர்பில் அவதாரமாக இருப்பதுடன் பாதுகாப்பு தேவையின் பொருட்டு பாதுகாப்பான இடங்களை நோக்கிச் செல்லுமாறும் குறித்த விடயம் தொடர்பில் நீர்ப்பாசன துணைக்களத்தின் தகவல் கிடைக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனத்த முகாமித்துவ நிலையம் தெரிவிக்கின்றது வெளிவரும் புயலின் கோர தாண்டவத்தின் வெளிவராத பக்கங்கள் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சுனாமியிலும் பார்க்க அதிக பாதிப்புகள் புயல் கடந்தாலும் இலங்கைக்கு காத்திருக்கும் பெரும் ஆபத்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள உயிரிழப்புகள் தமிழர் பகுதியை பதற்றமாக்கும் இரணிமடு குளத்தின் நீர்வரத்து வரலாற்றில் எப்போதும் பதிவாகாத வான்கட்டு வெட்டிவிடும் சம்பவம் பதிவு கீழ் நில மக்களுக்கு அவசர செய்தி பெரும் அழிவுகளுக்கு மத்தியில் நாட்டில் நடக்கும் வினோத சம்பவம் பார்க்க படையெடுக்கும் மக்கள் வளமைக்கு திரும்பியது யாழ் கொழும்பு பயணங்கள் வெள்ளம் மற்றும் மண் சரிவால் நாடு முழுவதும் போக்குவரத்து முடக்கம் தீவிரம் பல ஊர்களுடன் எந்த தொடர்பும் இல்லை என்றும் தகவல் தரை தொடர்புகளை இழந்த முல்லைத்தீவின் முக்கிய கிராமம் இரவிரவாக மீட்பு பணிகள் பலர் காணாமல் போயுள்ளதாக தகவல் நீரில் அடித்து செல்லப்பட்ட கணவன் உடல் கிடைக்காததால் கண்ணீரில் தவிக்கும் மனைவி பிள்ளைகள் மலையகத்தை அளவைக்கும் மற்றொரு சோக சம்பவம் பதிவு ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு கிராமமே மாயம் மலையகத்தில் தொடரும் சோகம் சொந்தங்களை தேடி திரியும் உறவினர்கள் சிறைக்குழு தலைக்கு மேல் வெள்ளம் துப்பாக்கியுடன் வெளியேற்றப்பட்ட பல பாரிய குற்றவாளிகள் வெளியானது காணொளி மூன்று நாட்களாக உறக்கமின்றி ஓடி தெரியும் ஜனாதிபதி அனுர எடுக்கக்கூடிய அத்தனை அவசர முடிவுகளையும் கொண்டுள்ளதாகவும் தகவல் என்று வெளியிட்டுள்ள அறிவிப்பு யாழில் முண்டியடித்த மக்கள் சில மணி நேரங்களில் பல ஆயிரம் மொபிட்டல் சிம் கார்டு விற்பனை ஆபத்தில் உதவாத வலையமைப்பு சிம்களை எறிந்து மதுரடி பலாலி போலீஸ் நிலையத்துக்குள் புகுந்த வெள்ள நீர் போலீசாரை காப்பாற்ற மக்கள் சென்ற சம்பவம் பதிவு இலங்கையை உலுக்கிய கோர அர்த்தம் உயிரிழப்பு நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாக அதிகரிப்பு மண்ணை தோண்ட தோண்ட வெளிவரும் உறவுகள் கட்டுக்கரை குளத்தின் வான் பகுதி உடையும் அபாயம் மன்னார் மக்களுக்கு பேரடி செய்தி மண்ணுக்குள் புதைந்த சோதனை சாவடி சிக்குண்ட ராணுவ வீரர்கள் உயிருடன் மீட்பு நேற்று நடந்த பரபரப்பு சம்பவம் மீட்கச் சென்றவர்களே மாட்டிக்கொண்ட பரிதாபம் வெள்ளத்தின் பின் மக்களுக்கு ஏற்படப் போகுமாவது சற்று முன்னர் வழியான முக்கிய அறிவிப்பு கிண்ணியாவில் நீரில் மூழ்கிய இரு பாலங்கள் இரு கிராமங்களுக்கான தரைவழி பாதையும் முடக்கம் அம்பாறையின் சில பகுதிகளுக்கு மின்சாரம் கிடைக்க இன்னும் மூன்று நாட்களாகும் சற்றுமுன் வெளியானது தகவல் மன்னாரில் ஊரொன்றில் இருந்து மக்கள் வெளியேற பணிப்பு உடைப்பு அபாயத்தில் கட்டுக்கரை குளம்